கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். போன தொடர்ச்சியில் உள்ள சில வசனத்தை வாசிக்கிறேன். அல்லாமலும் ஒருவருடைய மீறுதலினாலே அந்த ஒருவன் மூலமாய் மரணம் ஆட்கொண்டிருக்க, கிருபையின் பரிபூரணத்தையும் நீதி ஆகிய ஈவின் பரிபூரணத்தையும் பெறுகிறவர்கள் இயேசு கிறிஸ்து எனும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. ஒருவர் மூலம், ஆதாம் மூலமாக வந்த அந்த பாவம் மூலமாக இன்றும் மரணத்தை ஆட்கொண்டு இருக்கிறது. இது இப்பவும் தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கு. ஆனால் அதை விட மேலானது ஒன்று, இயேசு கிறிஸ்து என்னும் ஒருவராலே ஜீவனை அடைந்து ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. நம்முடைய வாழ்க்கையில் இந்த ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. மரணம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அது உண்மையிலே அது நிகழும். ஆனால் நம் வாழ்க்கையிலே பல முக்கியமான வாழ்க்கையிலே ஆளுவார்கள் என்பது அதிக நிச்சயமே. அதாவது நீங்கள் நல்ல லெவலில் வாழ வேண்டும், பல குடும்பங்களை வாழ வைக்கக்கூடிய திறமைகள் உங்களுக்குள்ள வர வேண்டும், கம்பெனி நிர்வாணத்தை நீங்கள் நடத்தக்கூடிய திறமை உங்களுக்கு வர வேண்டும். இப்படிப்பட்ட ஆளுகைகளை நீங்கள் செய்கிறவர்களாக தேவன் வைத்திருக்கிறார். இந்த உலகத்தில் நீங்கள் இந்த மாதிரி தேவனுடைய இருந்து அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும் பொழுது தேவன் உங்களுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஆளுகை செய்கிறவர் உங்களுக்குள்ளே வந்து விடுகிறார். அதை எப்படி தொடர்ந்து அந்த நீதிமான் என்கிற ஈவை நாம் அறிந்து கொள்வது என்று பார்ப்போம். ரோமர் 10:2, தேவனை பற்றிய அவர்களுக்கு வைராக்கியம் என்றென்று அவர்களை குறித்து சாட்சி சொல்கிறேன். ஆகிலும் அது அறிவிக்கற்ற வைராக்கியம் அல்ல. எப்படி எனில், அவர்கள் தேவநீதியை அறியாமல் தங்கள் சுயநீதியை நிலைநிறுத்த தேடுகிறபடியால் தேவநீதிக்கு கீழ்ப்படியாமல் இருக்கிறார்கள். அதாவது யூதர்கள் எப்படின்னா மதத்தில் ஊறி போய் இருந்தவங்க. மதம்னா அவங்களுக்கு அதான் ரொம்ப இது, இப்படி இருக்கணும், கை கால் கழுவணும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும், சுத்தமாக இருக்கணும், வரணும், அதை செய்யணும், இப்படி ரொம்ப மதத்தில் ஊறி போயிடும். ஆனால் அவர்கள் எப்படி பாருங்க, அவங்கள வந்து அறிவிக்கற்ற வைராக்கியம் அவர்கிட்ட இல்லை. வைராக்கியம் மதத்தில் இருக்கு, அறிவிக்கற்ற வைராக்கியம். அதாவது அறிவிக்கற்ற வைராக்கியம்னா அதை இன்னொருபடியாக சொல்லணும்னா வாழ வைக்க அறிவு, வாழ வைக்கிறது, ஒரு மனிதனை எப்படி அவனை வாழ வைக்க வேண்டும் என்கிற அறிவு அவர்களுக்கு இல்லை. மனிதனுடைய வாழ்க்கையில தேவனை அறிகிற அறிவு, அதாவது தேவனுடைய வசனத்தை ஒருவன் கேட்கிறான் என்றால் லைஃப் கிவிங் நாலேஜ், அதாவது தேவனை அந்த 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 அறிவை அவன் அறிந்து கொண்டு விட்டான் என்றால் தேவ வசனத்தை கேட்டு அவன் வாழ்க்கையில் எப்படி இருக்கிறான் பாருங்க, வெற்றிகரமான வாழ்க்கை வாழுகிறான், தைரியமா இருக்கிறான், திடமான மனதா இருக்கிறான். எங்கு சென்றாலும் அவனுக்கு வெற்றி கிடைக்கிறது. எப்பொழுது? தேவ வசனத்தை கேட்டு அதுக்கு கீழ்ப்படிந்து அவனோடு தேவன் உலாவும் பொழுது இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை அவனுக்கு கிடைக்கிறது. தேவ வசனத்துக்கு கீழ்ப்படியாமல் அந்த யூதர்கள் இருந்தார்கள். அவர்கள் வந்து எப்படி அவர்கள் தன்னுடைய பிரயாசத்தில் தான் செஞ்சாங்க ஒழிய தேவனை அறிகிற அந்த அறிவு அவர்களுக்கு இல்லவே இல்லை. அவர்கள் ஒரு நாளும் இல்லை. அதனால் என்ன நடக்குன்னா, இப்போ ஒரு உதாரணம், ஒரு நீதிமான் இருக்கிறார், ஒரு விசுவாசி, அவர் திடீர்னு தப்பு பண்ணுறார். அது நடக்கிற விஷயந்தான். சில பேர்கள் திடீர்னு தப்பு நடக்க தான் செய்யும். ஆனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, அந்த தவறு நடந்த உடனே ஐயோ நான் தவறு பண்ணிட்டேனே, எருமை தேவனுக்கு எனக்குள்ள ஐக்கியம் கிடையாது, தேவன் என்ன விரும்ப மாட்டார் இப்படிங்கிற அந்த உணர்வுக்குள்ளே போயிருந்தாங்க. இந்த உணர்வுக்குள்ளே போன உடனே என்ன பண்ணுறான் பிசாசு, நல்ல ஒரு ஆள் கிடைச்சிட்டு இவன் பாவி அப்படிங்கிறத அவன் உணர்த்துறான். ஆனால் தேவன் என்ன சொல்லியிருக்கிறார், 1 யோவான் 9 உன் பாவங்களை அறிக்கை செய்தால் உன் பாவத்தை மன்னித்து மீண்டும் சுத்திகரித்து உன்னை நான் என்னோடு சேர்த்து அண்டையிலே சேர்த்துக் கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். ஆனால் அதை விட மேலான ஒன்று சொல்லியிருக்கார் தேவன், கிழக்குக்கு மேற்குக்கும் எவ்வளோ தூரமோ அவ்வளோ தூரம் அவர் பாவத்தை நான் நினைக்கிறதே இல்லைன்னு சொல்லிட்டார். அப்பவும் நம்ம மக்கள் என்ன நினைக்கிறாங்க, இதெல்லாம் செஞ்சுட்டு ஐயோ நான் பாவி. பாவத்தை நீங்கள் செய்யாமல் இருக்கிறது உங்கள் முயற்சியில் செய்கிறீங்க. அதாவது நான் பரிசுத்தமாக வாழணும் அப்படிங்கிறது அது உங்கள் முயற்சியில் நடக்கவே நடக்காது. எப்படி பழைய ஏற்பாடில் அந்த 10 கற்பனையில் கூட்டு அது நடக்காமல் போச்சோ அதே போல் இதுலேயும் அப்படிதான், அது நடக்கவே நடக்காது. தேவன் உங்களுக்குள்ளே இருந்து தான் அந்த கிரியை செய்து உங்களை பரிசுத்தமாக்க முடியும். பரிசுத்தமான ஆவியானவர் அதுக்கப்புறம் உங்களை வந்து ஒரு உணர்த்தார், இந்த பாவ மன்னிப்பு நீ பண்ணணும், அப்படி செஞ்சு இப்படி செஞ்சு எனக்குள்ளே அண்டையில் வா அப்படின்னு அந்த அந்த உணர்த்துவார், நீ பாவ மன்னிப்புன்னு திரும்ப உள்ளே வந்துரு அப்படின்னு. ஆனால் பிசாசான என்ன சொல்றான், அவன் கண்டம் பண்ணுறான், இல்லை நீ தப்பு அப்படின்னு. ஆனால் தேவன் வந்து உணர்த்துகிறார், இப்படி செய், நல்லா செய். அவர் ஒரு நாளும் உங்களை கண்டிப்பதில்லை, அவர் உங்களை அரவணைக்கிறார், அரவணைத்து மீண்டும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். நீங்கள் அதனால் நீங்கள் பயப்படக்கூடாது. பாவ மன்னிப்பு கேட்டு திரும்ப தேவனோடு அண்டையில் வர வேண்டும். நீங்கள் பயந்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அந்த பிசாசான உங்களை எப்பவும் அதை மட்டை தட்டிகிட்டே இருப்பான், பாவி பாவி பாவி, நீ அப்படி சரியில்லை சரியில்லை சரியில்லைன்னு. ஆனால் பரிசுத்தமாக வாழ்வது அந்த வாழ்க்கை வந்து உங்களால் ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் அதை முயற்சி நீங்கள் பண்ணாலும் அது நடக்காது. தேவனுடைய கிருபையினால தான் அது உங்களுக்கு நடக்கும். ஆனால் தேவன் அந்த பாவத்தை எண்ணுவதில்லை என்று நான் சொல்லியிருக்க போல பாவம் அவர் நினைவதே நினைக்கிறது இல்லை. ஆனால் சில பேர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலுக்கு வர்றது சில பேர்கள் என்னை தேவன் இந்த அளவுக்கு நேசிக்கிறார் அப்படின்னு அவர் விரும்பி வராங்க. ஆனால் சபையில் சில பேர்கள் அவங்களும் பாவம் பண்ணியிருப்பாங்க, இப்போ தான் திட்டுறதுக்கு நல்லா சமயம்னு சொல்லி அவங்களையும் திட்டுறது, நீ ஒரு பாவி, நீ இப்படி இருக்கிய அப்படி இருக்கிய, வட்டி குடிக்க, இதை செய்தி அதை செய்தி இதை செய்தின்னு சொல்லி திட்டி வாங்கி நல்லா வந்திருப்பான். அவனை ஒரு நல்லா போட்டு போட்டுன்னு போட்டு அவனை ஒன்று இல்லைன்னு ஆக்கி அடுத்த வாரம் வராத அளவுக்கு ஆக்கிவிட்டுருக்கு.
ஆனால் அப்படி செய்தால் யார் தான் சபைக்கு வருவாங்க? இப்போ உங்கள் பிள்ளை இருக்குது, உங்கள் பிள்ளை நீங்கள் எப்பவும் திட்டிகிட்டே இருந்தால் அந்த பிள்ளை உங்கள் பக்கத்தில் வருமா? வரவே செய்யாது. அதை எந்த சகோதரர் தான் மீண்டும் அதை அணைத்து மறுபடியும் அதை நம்மோடு இணைக்கும் பொழுதுதான் அது நம்மோடு ஐக்கியத்தில் வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணுவாங்க. அதே போல தான் தேவனுக்குள்ளே நம்ம இருக்கும் பொழுது அவர் நமக்கு எல்லாத்தையும் உணர்த்துகிறார். இப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவர் நம்மளை வாழ வைக்கிற தேவன்க, வாழ வைக்கிற தேவன். அவர் நம்ம கூட இருக்கும் பொழுது நம்முடைய இருதயம் பெறப்படுகிறது. இந்த மாதிரி தான் கோயிலுக்கு வர்றாங்க. ஆனால் நம்ம கோயிலில் வரும்போது நிறைய பேர் இப்படி தான் திட்டுறாங்க, திட்டி திட்டி அனுப்பிடுறது. ஆனால் அது கிறிஸ்து பாருங்க, இயேசு கிறிஸ்து அவர் ஒரு நாளும் யாரையும் திட்டினதே கிடையாது. அவர் மார்க்கு லூக்கு சுவிசேஷத்தில் நீங்கள் படித்தீங்கன்னா திட்டினதே கிடையாது. பாவிகளை வாங்க, அவங்க பாவங்களெல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று அவர் பிரசங்கம் பண்ணுறாரு. ஆனால் திட்டுறது ஒரே ஒரு ஆளை தான், பரிசேயர்கள் தான். நீங்கள் வெள்ளை அடிக்கப்பட்ட கல்லறையே, பாத்திரத்தை கழுவி உங்க மனம் சுத்தம் இல்லையே அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு மதம்தான் முக்கியம், மனிதனை வாழ வைக்கிற அறிவு அவர்களுக்கு இல்லை. எப்படி இருக்கணும், தேவனுடைய வார்த்தை கேட்டு அதற்கு அவர்களை வாழ வைக்கிறக்கூடிய அந்த உயிர்ப்பிக்கிற அந்த தேவனுடைய வார்த்தை சொல்லி அதை எப்படி கொண்டு வர வேண்டும் அவர்களுக்கு துப்புரவு கிடையாது. இப்படி இருந்ததுன்னா எப்படிங்க நம்ம இதயம் பலப்படும்? நம்முடைய இருதயம் பலப்படும்னா நம்ம கிறிஸ்து நம்ம எப்படி நேசிக்கிறார், அதுதான் முக்கியம். கிறிஸ்து நம்ம ஒரு பாவம் பண்ணாலும் மீண்டும் நம்மளை சுத்திகரித்து நேசிக்கிறாருங்கும் போது தான் நமக்கு நம்ம இருதயம் பலப்படும். நம்மளை ஒருத்தர் நம்ம உணர்வு பாவின்னு வருது, இன்னொருத்தர் நம்மளை பாவின்னு திட்டுறாரு. இப்படி சொல்லும்போது நம்முடைய தேவனுக்கும் நமக்குள்ள அந்த ஐக்கியம் விடுபடுகிறது. நம்ம குடும்பத்திலையும் பாருங்களேன், பிள்ளைகள் நம்ம திட்டும்போது மூணு தூரத்தில் போயிருது, பிறகு கொஞ்சம் பேர் அரவணைக்க வேண்டியிருக்கு நம்ம பிள்ளைகளை. ஏன்னா நம்ம விட்டு விட முடியாது. தூரம் போச்சுன்னா நமக்கு தாய் தப்பன் இல்லைன்னு போச்சுன்னா அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை தாறுமாறாக போயிடும். அந்த இது மாதிரி தான் தெய்வம் நமக்குள்ள அந்த நீதிமான்கிற அந்த பட்டம் கொடுத்துருக்கிறார் நமக்கு. அந்த பட்டத்தை நீங்கள் எப்பொழுதும் விட்டுக்கூடாது, அது ஒரு நாளும் மறந்துடவே கூடாது. அந்த நீதிமான்கிறது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த உரிமை. நீங்கள் மற்ற ஏதாவது பாவம் பண்ணாலும் அது அந்த உரிமையை விட்டு யாரும் உங்களால் எடுக்கவே முடியாது. நீங்கள் அதற்கு பாத்திரக்காரர், நீங்கள் அதற்கு எப்பொழுதும் உரிமை உள்ளவர்கள். உங்கள் உரிமையை நீங்கள் விட்டு கொடுக்க கூடாது. மறுபடியும் சீக்கிரமாக சபைகளை வந்து சீக்கிரம் உட்கார்ந்து வசனத்தை கேட்டு அவரோட ஐக்கியத்தை நீங்கள் கொள்ளும்போது உங்களுடைய இருதயம் பலப்படும். நம்முடைய இருதயத்தை உறுதி செய்கிற நம்மோடு கூட இருக்கிறாருங்க. நீங்கள் பயப்படாதுங்க. இன்னும் இதை பற்றி நாம் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கர்த்தர் இந்த மாதிரி இதயத்தை பலப்படுத்தக்கூடிய வார்த்தையை நமக்கு கொண்டு வருவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.